அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அப்ப இருக்கிற திருமாவளவனை பிடிக்கும், இப்ப இருக்கிற திருமாவளவனை எங்களுக்கு பிடிக்காது, பிடிக்கவில்லை அப்படின்னு பல பேர் வந்து கமெண்ட் போடுறது, திருமா அவர்கள் குறித்து விமர்சனம் செய்வது. அப்படி என்ன Thirumavalavan அவர்கள் கிட்ட நீங்க குறை கண்டுபிடிச்சிட்டீங்க, அப்ப இருந்த திருமாவை என்ன என்ன பிடிக்கும், இப்ப இருக்கிற திருமாவை ஏன் பிடிக்காது அப்படின்னு சில கேள்விகளை நாம் முன்வைத்தா அவங்க கிட்ட இருந்து வர பதில் என்னவா இருக்கும்னா, தலித் மக்களை Thirumavalavan அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் அடகு வைத்து விட்டார், என்ன கூட்டணி உடையலையா, இதையும் சீமானோடும் விஜயோடும் திருமா அவர்கள் கூட்டணி வைக்க வேண்டும், தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க வேண்டும், இதை விட்டுட்டு திமுகவோடு அவர் ஏன் போய் முட்டு கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமா அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அவங்க வைப்பாங்க. சரி, இவங்களுக்கு என்னடா இது, அப்ப இருந்த திருமாவை பிடிக்கும், இப்ப இருக்கிற திருமாவை பிடிக்காதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்றேன், உங்களுக்கு எந்த திருமாவை பிடிச்சிருந்தது, எந்த திருமாவை பிடிக்கலன்னு சொல்லிட்டு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது தலித் மக்களுக்கான இயக்கம், தலித் மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க, தலித் மக்களுக்காக மட்டும்தான் Thirumavalavan அவர்கள் போராடுவார், தலித் மக்களுக்காக மட்டும்தான் Thirumavalavan குரல் கொடுப்பார் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த காலகட்டத்தில் ஒரு பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருந்தார்கள் இல்லையா, அந்த திருமாவை பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து பொது நீரோட்டத்துல வரல, தலித் மக்களுக்கான தலைவராக இருந்தார். அதனால இவங்களுக்கு பிடிக்கும் என்கிற வார்த்தை வந்து சரி பிடிக்கும்னு இப்ப சொல்றான், ஆனா உண்மையிலே உள்ள என்ன இருக்கும்னா அவர் தலித் மக்களுக்கான தலைவர் அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறது. ஆனால் அண்ணன் Thirumavalavan அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சாதி ஒழிப்பு, சமூக விடுதலை, மதச்சார்பின்மை, இதை மட்டுமே முன்னிறுத்தி சமூக விடுதலைக்காக போராடுவோம், வேளச்சேரி தீர்மானம் என்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அனைத்து மக்களுக்குமான இயக்கம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அவர் பயணிக்க தொடங்குகிறார் அரசியல் களத்தில். அப்பதான் இவங்களுக்கு திருமாவை பிடிக்காம போகுது. ஏன்னா எல்லா சாதிய சங்கங்களுக்கும் ஒரு அமைப்பு இருப்பது போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது தலித்துக்கான ஒரு அமைப்பாக இருந்துவிட்டு போய்விடும் அப்படி என்று இவர்கள் கனவு காணும் காலத்தில், இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது அனைவருக்குமான கட்சி, பொது நீரோட்டத்தில் நாங்கள் பயணிக்கப் போகிறோம், யார் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் குரல் கொடுப்போம், ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களின் குரல் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கெல்லாம் திருமாவின் போராட்டம் தொடரும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் இவங்களுக்கு பிடிக்காம போச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வைக்கக்கூடாது. சரி, அப்போ அண்ணன் திருமா அவர்கள் யாரோடு கூட்டணி வைப்பது? சமூக நீதிக்கு எதிராக மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிற பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டுமா? அது அண்ணன் திருமா அவர்கள் தன் கடைசி மூச்சு வரை நடக்காது அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். சரி, அதிமுகவோடு கூட்டணி போலாம்னா அதிமுகவோடு கூட்டணி போவதும் பாஜகவோடு கூட்டணி போவதும் ஒன்றுதான். ஏன்னா அதிமுகவினுடைய ஓனர் பிஜேபி. அப்படி இருக்கிற நிலைமையில தான் இப்போ அதிமுக தமிழ்நாட்டுல இருக்கு. ஒரு சரியான தலைமை இல்லை, சரியான முடிவெடுக்கிற அதிகாரம் இல்லை, ஒரு சரியான போராட்டத்தை முன்னெடுக்க முடியவில்லை, சரியான எதிர்கட்சியாக பயணிக்க முடியவில்லை. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் அதிமுகவை பகடக்காயாக பயன்படுத்தி பாஜக உள்ளே வர துடிக்கும் போது அண்ணன் திருமா அவர்கள் யாரோடு கூட்டணி நிற்க முடியும்? சமூக நீதி பேசுகிற, பெரியாரின் சித்தாந்தங்களை பேசுகிற, அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவர் கூட்டணி வைக்கிறார்.
சரி, அங்கேயும் போகக்கூடாது இங்கேயும் போகக்கூடாது. அவர் வந்து விஜய் அவர் தான் வந்துட்டார்ல, கரைபடையாத கரத்துக்கு சொந்தக்காரர் விஜய் அவர்கள் வந்து விட்டார், அவரோடு கூட்டணி போலாம் இல்லையா, செந்தமிழன் சீமானோடு கூட்டணி போலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். சீமான் ஒரு பகலிலேயே கனவில் மிதக்கிற ஒரு மனிதர். அவருடைய அரசியல் நிறைய பேசிட்டோம். அதாவது மக்களுக்கு நல்லா தெரியும், சீமான் என்பது வரி வரி வசூல் செய்கிற ஒரு திரள்நிதி கம்பெனி தான். பணத்துக்காக இளைஞர்களின் வாழ்க்கையை சீரழிக்கிற ஒரு ஒரு நபர். விஜய் எதுக்காக அரசியலுக்குள்ள வந்தார், அதையும் நம்ம உற்று நோக்க வேண்டியதா இருக்குது. விஜய் தான் இருக்கிற அந்த இண்டஸ்ட்ரியிலேயே ஒருத்தர் கூட உதவி செய்யாத ஒரு நபர். அவரு அங்கேயே கருப்பு பண சம்பளத்தை வாங்கிட்டு இங்க வந்து தமிழ்நாட்டுல நான் அரசியலில் தூய்மையான ஆட்சி, லஞ்சம் இல்லாத ஆட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஆக இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கும்போது விஜயோடும் சீமானோடும் எப்படி அண்ணன் திருமா கூட்டணி வைக்க முடியும்? இவர்கள் எதிர்பார்க்கிறது எல்லாமே திமுக கூட்டணியிலிருந்து கொள்கையாவது ஏதாவது நீங்க முதல்ல வெளியில போயிடுங்க, நீங்க போயிட்டு மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுல ஆரம்பிச்ச மாதிரி நீங்க வந்து விஜய், அண்ணன் திருமா, சீமான் இவங்கெல்லாம் சேர்ந்து இடதுசாரிகள்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா நாங்க அந்த வாக்குகள் சிதறினா பாஜகவை தமிழ்நாட்டுல அதிமுக மூலமா நாங்க உள்ள வந்துருவோம், தமிழ்நாட்டை காவி நாடாக நம்ம மாற்றி விடுவோம் அப்படி என்பதுதான் அவர்களுடைய கணக்கு. இப்போ பார்க்கின்ற நேயர்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும், அண்ணன் திருமா மேல் இருக்கிற அக்கறையால் அவர்கள் ஒருபோதும் இந்த விஷயத்தை பேசவில்லை. அது ஊடகமாகட்டும், ஊடகத்தில் பேசுகிற அந்த பேச்சாளர்களாகட்டும், அதாவது பொதுமக்கள் என்ற போர்வையில் ஆர் எஸ் எஸ் பார்ப்பன அந்த கும்பலிடம் வாங்கி குடிக்கிற கோமியம் குடிக்கிற அந்த கூட்டமாகட்டும், திருமா அண்ணன் மேல் இருக்கிற பாசத்தில் அவர் வளர வேண்டும் என்கிற நோக்கத்தில் யாரும் அஹ் திருமாவை அப்ப பிடிக்கும் இப்ப பிடிக்காது அப்படின்னு சொல்றது இல்ல. அவருடைய வளர்ச்சியும் பிடிக்கல, அவருடைய எழுச்சியும் பிடிக்கல. என்னடா அது விடுதலை சிறுத்தைகள்லாம் போற போக்குல கலவரம், சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள் தானே நடக்கும். இப்ப எல்லாருமே ரொம்ப தெளிவாக அரசியலை உள்வாங்கி தெளிவான சிந்தனையோடு பயணிக்கிறார்கள். நம்ம கலவரத்தை தூண்டலாம், இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி கோமியம் குடிக்கி இவனுங்கெல்லாம் வந்து அண்ணன் திருமாவை வெளிப்படையாக ஒருமையில் கொச்சையாக பேசும்போது கலவரம் வெடிக்கும், இதை வச்சு நம்ம ஒரு ஆதாயம் தேடலாம், அரசியல் காய் நகர்த்தலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ராஜா, நீ மலையை பார்த்து குலைக்கிற நாய் எப்படி வேணாலும் குலைச்சிட்டு போ. எங்களுக்கு எங்களுடைய தலைவர் பாடம் எடுத்திருக்கிறார். இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் அவருடைய பேச்சை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அரசியல்னா என்ன, அரசியல் துரோகிகள் எந்த வழியில் வருவார்கள், நம்ம எப்படி தூண்டுவார்கள், அதற்கு நாம் எப்படி பயப்படக்கூடாது அப்படி என்பதையும் சேர்த்தே எங்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறார். ஆக நீ செய்யறதை செஞ்சுட்டு போ, எங்களுடைய அரசியல் ரொம்ப சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் அவர்களுடைய பாதையை அவங்க வந்து சரியா பயணிக்கிறார்கள். இவ்வளவு விஷயங்களையும் செய்கிற ஒரு தலைவர் அண்ணன் திருமாவை எப்படிரா வாய் கூசாம, அதாவது இந்த சீமானின் அந்த ஆமை குஞ்சுகள் இருக்குல்ல, இவனுங்க தான் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஓடி அந்த கதறது, சீமான் ஒரு தெலுங்கர், டேய் அங்க அங்க கடிச்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில அண்ணனையே அண்ணன் திருமாவையே தமிழர் இல்லை இவர் தெலுங்கர் என்று சொல்றீங்கன்னா நீங்கெல்லாம் தமிழ்நாட்டுல வாழவே தகுதி இல்லாத தற்கூரிகள். அதாவது இந்த மே பதினெட்டு சீமான் நடத்திய அந்த மாநாட்டுல பார்த்தாலே தெரியும், கூட்டம் காலியாகி போச்சு, கடை மூட வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஆக அந்த சீமான் கிட்ட இருந்த அந்த நாம் தமிழர் தம்பிகள் அண்ணன் பிரபாகரனை தலைவனாக ஏற்றுக்கொண்டு சீமானோடு பயணிக்கும் போது சீமான் ஒரு டுபாகர் அப்படின்னு கண்டுபிடிச்சு எல்லோரும் வெளியில போயிட்டாங்க. ஆனால் மூளை மங்கிய சாதி வெறி பிடித்த மதவெறி பிடித்த சில இன்னும் தற்கூரி ஆமை குஞ்சுகள் அங்க இருக்கு. அங்க இருந்துகிட்டு அந்த ஆமை குஞ்சுகள் தான் சொல்லுது, திரு திருமா அவர்கள் திமுகவிடம் தலித்துகளை அடமானம் வைத்து விட்டார். அதாவது அண்ணன் திருமா அவர்கள் வந்து தலித்துகளை வைத்து அவர் சுகபோக வாழ்க்கை நடத்துகிறார் அப்படின்னு ஃபேஸ்புக்ல எழுதுறது, வீடியோக்கள் போடுறது, இந்த மாதிரி தற்குறித்தனமான வேலைகளை செய்து கொண்டிருப்பது. அண்ணன் திருமா யார் என்பது தமிழ்நாட்டுக்கு தெரியும், விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியும். அதுல ஒருத்தன் கேட்கறான், Thirumavalavan வந்து அனைவருக்குமான தலைவர்னு சொல்றீங்க இல்லையா, அவரை போய் தனித்தொகுதியில நிக்கிறதுக்கு பதிலாக பொது தொகுதியில நிக்க சொல்லுங்க அப்படின்னு. தனித்தொகுதினா என்ன, பொது தொகுதினா என்ன அப்படி என்பதே உங்களுக்கு இன்னும் முழுசா தெரியல. தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நாற்பத்தி நாலு தொகுதியில இடஒதுக்கீடு கொடுக்கணும் ஆஹ் தலித் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற இடஒதுக்கீடு தான் அது. அந்த நாற்பத்தி நாலு தொகுதியில வெறும் தலித்துகள் மட்டும்தான் வந்து வாக்கு போட போறாங்களான்னு கேட்டா இல்ல, அங்கு கொஞ்சம் கூடுதலாக பெரும்பான்மையான தலித் மக்கள் இருப்பார்கள். ஆனால் வெற்றியை நிர்ணயிக்கிற வாக்கு யாருடையது என்றால் மற்ற சாதிகள், பிற சாதிகள் அவங்க ஓட்டு போட்டுதான் தனித்தொகுதியா இருந்தாலும் ஒரு வேட்பாளர் ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இதோட புரிதலும் இல்லாம அவரை வேணா பொது தொகுதியில போய் நிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றது அது எந்த விதமான கருத்து? அது வந்து இன்னொருத்தருடைய இடஒதுக்கீடு புடுங்குற மாதிரி. தனக்கென இருக்கிற ஒரு தனித்தொகுதி நிற்கும் போது தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இப்ப எஸ் எஸ் பாலாஜி அவர்களை இன்னும் இருக்கிற யாராச்சும் ஒருத்தரை பொது தொகுதியில நிறுத்தலாம். அந்த பொது தொகுதியில போய் இவர் நின்றுட்டா தனி தொகுதியில அண்ணன் பாலாஜி அவர்கள் நிற்க முடியுமா? அதாவது இந்த புரிதல் கூட இல்லாமல் ஏதாவது பேசுறது எல்லாம் கோமியம் குடுக்கி இதுங்க எல்லாம் வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கூட்டத்துக்கிட்ட வாங்கின காசுக்கு கூவுகிற ஏவல் நாய்கள் தான் சீமானில் தொடங்கி ஏர்போர்ட் மூர்த்தி வரைக்கும். ஏர்போர்ட் மூர்த்தியை விமர்சனம் செய்யக்கூடாது, ஏன்னா விமர்சனம் செய்கிற அளவுக்கு தகுதி கிடையாது ஏர்போர்ட் மூர்த்திக்கு. சீமானை த விமர்சனம் செய்ய பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது சிரிப்பு தான் வருது. டேய், அண்ணன் திருமாவிடம் பாடம் படித்தவர்கள், அண்ணன் திருமாவை பார்த்து அரசியலை கற்றுக்கொண்டவர்கள் ரொம்ப தெளிவானவர்களா இருப்பாங்க. அவர்கள் சீமான விமர்சனத்துக்கு ரொம்ப தகுதியான ஆளா தான் இருப்பாங்க. அந்த வகையில் நாங்கள் பெரியாரை, அம்பேத்கரை, பேரறிஞர் அண்ணாவை, கலை தலைவர் கலைஞரை, அண்ணன் திருமாவை படித்திருக்கிறோம். அண்ணன் திருமாவை பார்த்து கொண்டிருக்கிறோம், அவரோடு பழகி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு சீமான் அல்ல எந்த சாமானையும் அதாவது விமர்சனம் செய்வதற்கு முழு தகுதி இருக்கு. ஆக இந்த சங்கி கூட்டங்கள் நீங்க போடுற இந்த புகை ஒருபோதும் வேலைக்காகாது. அண்ணன் திருமாவையும் சரி, அவருடைய தொண்டர்களாக தோழர்களாக உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடிய சிறுத்தைகளை நீங்கள் ஒருபோதும் மடைமாற்றம் செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் இந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பன சங்கி கூட்டம் எந்த வழியில் வந்தாலும் முதல் ஆளாக எதிர்த்து போராடக்கூடிய அண்ணன் திருமா அவர்களின் கரம் எப்போதும் உயர்ந்தே இருக்கும். அந்த கரத்தை இறுக பற்றி கொள்ள வேண்டியது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள். அதை மட்டும் நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு, இந்த பல நாய்ங்க குலைக்குது, அன்னைக்கு எங்களுக்கு திருமாவை பிடிக்கும், இன்னைக்கு எங்களுக்கு பிடிக்காது, இதெல்லாம் வந்து நரி ஊளையிடுகிற கதை. இது வந்து இந்த கண்ணீர் வந்து நீலி கண்ணீர். இவனுங்க போடுற பதிவு எல்லாம் வந்து அதாவது மடை மாற்றம் செய்வதற்கான போடுகிற பதிவு. ஆக அண்ணன் திருமாவை அவனுங்களுக்கு அன்னைக்கும் பிடிக்காது, என்னைக்கும் பிடிக்காது. ஏன்னா இவனுங்க பார்ப்பன சங்கிகளிடம் கோமியம் வாங்கி கொடுக்கிற அதாவது முரட்டு சங்கிகள். இவனுங்களுக்கு சாதி வெறியும் மத வெறியும் இவங்க ரத்தத்திலே ஊறி போனது. சமூக நீதினு பேசினா இவங்களுக்கு கோபம் வரும். ஆக அண்ணன் திருமாவின் பயணம் சரியான பயணம், சரியான பாதை. அவர் திமுகவோடு சரியான ஒரு புரிதலோடு கூட்டணி அமைத்திருக்கிறார். அந்த கூட்டணிக்கான மரியாதையையும் ஆஹ் முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். வேங்க வயல்ல இருட்டுல யாரோ ஒரு திருட்டு பையன் போய் கலந்துட்டு வந்ததை எந்த ஆட்சி வந்தால் கண்டுபிடிக்க முடியும்? அதுல ஏதோ ஒரு டெக்னாலஜி சிபிசிஐடி வந்து டெக்னாலஜி வைஸ் அதை கலந்ததே இவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. தனி தனி மனிதனின் தனிப்பட்ட விரோத காழ்ப்புணர்ச்சியால் இது போல செயல்கள் ஏதாவது செஞ்சுட்டு இது நாளைக்கு எந்த உண்மை சம்பவம் நடந்தாலும் இல்ல இது அவங்களே பண்ணிட்டு இது மாதிரி பரபரப்பை கிளப்புறாங்க அப்படின்னு பேச வைப்பதற்கு மிகப்பெரிய சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஆக அண்ணன் திருமா அவர்கள் ரொம்ப தெளிவா, ரொம்ப அறிவுபூர்வமாக, அறிவார்ந்த சித்தாந்தத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். பெரியாரின் கொள்கையும் அம்பேத்கரின் சித்தாந்தமும் என்றைக்கும் நம்மை வழிநடத்தும், பாதுகாக்கும். அண்ணன் திருமாவின் கரங்களை நாம் வலுப்படுத்துவோம் என்று கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட மாடல் ஆட்சி தொடரும், சமூக நீதி தொடரும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannainambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.